Hello guys, free test த்ரீயோட ஆன்சர் கீ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எல்லோரும் டெஸ்ட்டு நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து ஆன்சர் கீ வித் எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாது போற்றாதாரையும் இகழாது. இது வந்து நாமக்கல் கவிஞரோட பாடல். ஸோ இதில் பயின்று வரும் தொடை நயத்தை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு லைன் பாருங்கள், அருள் நெறிலையும் செகண்ட் லைன் அதுவே. ஸோ இது வந்து மோனை நயம் வருது. அப்புறம் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா தரலாகும் குரலாகும் புகழாது இகழாது இந்த மாதிரி வர்றது வந்து ஈபுன்னு சொல்லுவோம், அதாவது ரைமிங்காக வருதுல்ல. ஸோ ஃபஸ்ட்டும் செகண்டும், அதாவது ஏ அண்ட் பி, ஏய்வு தொடை அண்டு மோனை தொடை. So answer option D, A and B. Next second question வந்து பின்வருவனவற்றுள் சரியாக பிணை பிரிக்கப்பட்டுள்ள இணையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து குரல் ஆகும் குரல் கூட்டல் ஆகும் சரியாக இருக்குது. ரெண்டாவது வந்து வானொலி வான் கூட்டல் ஒலின்னு வரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் சரி, ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஸ்டின், பின்வ பின்வருவனவற்றுள் சரியாக பொருந்தியுள்ள இணையை கண்டறிக. ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், குறினா குறிக்கோள், விரதம்னா நோன்பு. ஸோ எல்லாமே சரியாக இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபோர்த்து கொஸ்டின், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்னும் பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஸோ இது வந்து உப்பு சத்தியாகிரகத்தப்போ இயற்றியிருப்பார். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து கொஸ்டின், உபகாரி என்னும் சொல்லின் பொருள் கூறுக. ஆன்சர் ஆப்ஷன் சி வள்ளல். சிக்ஸ்த்து கொஸ்டின், பகைவரை வென் வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது அப்படின்னா answer option C Bharani. Seventh question, பின்வருவனவற்றுள் தவறாக பிரிக்கப்பட்டுள்ள இணையை கண்டறிக. இரண்டு அல்ல அப்படின்னா இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும் தந்து கூட்டல் உதவும், ஒப்புமை இல்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத, அண்ட் டி வந்து எதுவும் இல்லை. So B and second option பாருங்கள், தந்துதவும் அப்படின்றது தந்து கூட்டல் உதவும் அப்படின்னு வரும். ஸோ இது வந்து தந்து கூட்டல் தவும் அப்படியே போட்டிருக்கிறதுனால அது வந்து தப்பு. ஸோ அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்துக்கோங்க, ஏன்னா எல்லாமே கரெக்டுன்ற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தா தான் என்ன மிஸ்டேக் அப்படின்றது தெரியும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தந்து உதவும் தந்து கூட்டல் உதவும் அப்படின்ட்டு வந்திருக்கணும். எய்த்து கொஸ்டின், எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிவும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள இலக்கண நூலை கண்டறிக. இது வந்து Nannool. Answer option A. Ninth question, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது நினைக்கப்படுவது கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும். இது யார் கூற்று அப்படின்னா வரதராசனார். இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்னா நமக்கு வந்து இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு அந்த டாப்பிக்கில் வந்து தமிழின் தொன்மை, தமிழின் சிறப்பு, ஸோ அந்த மாதிரி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்களா, அதுலேருந்து மேபி கேட்கலாம்.
ஸோ அதனால் இதையும் படித்து தான் ஆகணும். டென்த்து கொஸ்டின், பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க. உலக வழக்கு பேச்சு மொழி, எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். மொழியின் முதல் நிலை பேசுதல் கேட்டல் கரெக்டாக இருக்குது. ஃபோர்த்து வந்து மொழியின் இரண்டாம் நிலை கேட்டல் கிடையாது, அது வந்து தவறு. ஸோ ஃபஸ்ட்டு மூணும் கரெக்டாக இருக்குது. அப்போ மேற்கண்ட இணைகளில் எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு இணை. லெவன்த் கொஸ்டின், பின்வரும் பழமொழியை நிறைவு செய்க. கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி. Answer option A. Twelfth question, குறில் எழுத்துக்களை குறிக்க பொறுத்துக கேட்டிருக்காங்க. குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், ஆயுத எழுத்து வந்து அக்கேனம். ஸோ ரெண்டு ரெண்டு மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு வந்து second, two one four three, answer option A. Thirteenth question, பின்வருவனவற்றுள் தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். சரி. தனிநெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர்த்தொடர் குற்றியலுகரம் வந்து சரியா இருக்குது. சு டு ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் இல்லை. சரி. பங்கு மஞ்சு பண்பு என்பன வன்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். ஞனன நமன என்னது மெல்லினம், கசட தவிர தான் வல்லினம். ஸோ இக்கு அந்த மாதிரி வந்தால் தான் இக்கு இச்சு இட்டு அந்த மாதிரி வந்தால் தான் வன்தொடர் குற்றியலுகரம். ஸோ இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். அப்போ தவறானது answer option D. Fourteenth question, பொறுத்துக. அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் த்ரீ. நச்சவரம் வந்து விடமுள்ள பாம்பு. த்ரீ ஃபோர். கொம்புனா கிளை. ஒன் கழித்திடனா மகிழ்ந்திட. அப்போ three four one two, answer option C. The fifteenth question, காட்டை குறிக்கும் வேறு பெயர்களுள் பொருந்தாததனை தேர்ந்தெடுத்து எழுதுக. முளரி, அரல், பலவம் எல்லாமே காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். மயம் அப்படின்றது வராது. Answer option D. காட்டாறு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது காடு கூட்டல் ஆறு. நிறைய பேர் இதில் கன்ஃபியூஸ் பண்ணுவீங்க. இந்த காட்டாறு, கோட்டோவியம் இது வந்து எப்படி பிரிப்பீங்க அப்படின்னா காட்டு ப்ளஸ் ஆறு, கோட்டு ப்ளஸ் ஓவியம். ஆக்சுவலாக என்னென்னா நீங்கள் பிரித்து எழுதும்போது அந்த ரெண்டு வேர்டுக்குமே உங்களுக்கு மீனிங் இருக்கணும். காட்டாறுனா காட்டில் ஓடுற ஆறு, ஸோ காடு ப்ளஸ் ஆறு. கோட்டோவியம்னா கோடுகளால் வரைந்த ஓவியம், ஸோ கோடு ப்ளஸ் ஓவியம். காட்டு ப்ளஸ் ஆறுனா காட்டு அப்படின்றது மீனிங் இல்லை. அது மாதிரி கோட்டு ப்ளஸ் ஓவியன்றதும் தப்பு. ஸோ இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. காட்டாறு அப்படின்னா காடு கூட்டல் ஆறு தான். செவன்டீன்த் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறானவற்றை தேர்ந்தெடுக்க. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும் பொழுது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சரி. ஔகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது, சொல்லின் முதலில் மட்டுமே வரும். இதுவும் சரியா இருக்கு. மகரமையானது தன்னுடைய அரை மாத்திரை அளவில் இருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலி ஒலிப்பதை மகர குறுக்கம் என்கிறோம். இதுவும் சரியா இருக்கு. அஃது இஃது என்பன ஆயுத குறுக்கத்திற்கான எடுத்துக்காட்டுகள் ஆகும். ஆயுத குறுக்கம் எப்போ வரும்னா லகரமும் லகரமும் வரும்போது தான் ஆயுத குறுக்கம் வரும். அதாவது முள் கூட்டல் தீது முக்தீது, கல் கூட்டல் தீது தீதி அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த இடத்துல தான் ஆயுத குறுக்கம் வரும். ஓகேவா? அக்து இக்து அப்படின்றதுல வந்து ஆயுதம் தனக்குரிய அரை மாத்திரையில் கரெக்டாக தான் ஒலிக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் தவறாக இருக்குது.
எயிட்டீன்த் கொஸ்டின், மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி பணம் கிடைத்தது. ஓகேவா? அதாவது போன் மருண் இந்த மாதிரி வந்தாலும் ப மகரத்துக்கு அடுத்து வகரம் வந்தாலும் மகரம் மகர மெய்யானது அரை அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ அதை தான் மகர குறுக்கம் எனப்படும். ஓகேவா? பணம் கிடைத்தது வந்து அந்த மகரமை கரெக்டாக அரை மாத்திரை அரை மாத்திரையில் தான் ஒலிச்சிருக்கு. ஸோ அது வந்து மகர குறுக்கம் கிடையாது. Answer option D. Nineteenth question, தவறான இணையை கண்டறிக. தீவுனா ஐஸ்லாண்ட், காடுனா ஜங்கிள், ஓமைனா பேரபிள்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. இருபதாவது கொஸ்டின், யாதனின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி யாது கூட்டல் எனின். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் என்னும் தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் தருக. யாண்டு அப்படின்னா எங்கே? Answer option B. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், விஸ்தாரம் என்னும் சொல்லின் பொருள் தருக. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு, ஜாஸ்தினா மிகுதி. ஓகேவா? வனப்புனா அழகு. ஓகே. இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வந்தது. வாரணம். வானரம் அப்படின்னா குரங்கு, வாரணம் அப்படின்னா யானை. ஊர்வலத்தின் முன்னால் யானை அசைந்து வந்தது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி வாரணம். இருபத்தி நாலாவது கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறியுடன் அமைந்த தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ தென்னாட்டு துறைமுகமே, அது வந்து அவர் அழைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கடுத்து ஒரு அந்த ஆச்சரியக்குறி சிம்பிள் வரணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராது. முந்நூறு ஆண்டுகளாக நீயே, நீயேன்றதை சேர்த்து தான் சொல்கிறாரு, அதனால் அதுக்கு அடுத்து அந்த ஆச்சரியக்குறி சிம்பிள் வராது. ஸோ ஏயும் சியும் வராது. நெக்ஸ்ட்டு பியும் டியும் பார்க்கும்போது தென்னாட்டு துறைமுகமே முந்நூறு ஆண்டுகளாக நீயே இம்முத்துக்கரையில் முதன்மை பெற்று விளங்குகிறாய். ஸோ விளங்குகிறாய் லாஸ்ட்டில் அந்த இது வரும் ஆச்சரியக்குறி சிம்பிள். ஸோ டி தான் கரெக்டாக இருக்குது. Answer option D. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொறுத்துக. பந்தர் அப்படின்னா கடைப்போலி, பந்தல் அப்படின்றது பந்தர், லாஸ்ட் எழுத்து மாறி வந்திருக்கு. ஸோ கடைப்போலி ஃபோர். அதுக்கடுத்து மைஞ்சோ அப்படின்றது முதற் போலி, மஞ்சு அப்படின்றது மைஞ்சோன்னு வந்திருக்கு. ஸோ ஃபோர் ஒன். அஞ்சு அப்படின்றது ஐந்து அப்படின்றது அஞ்சுன்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து முச்சுப்போலி ஃபோர் ஒன் டூ. அரையர் அப்படின்றது இடைப்போலி. ஸோ ஃபோ ஆன்சர் வந்து option four four one two three option A. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தமிழ்ச்சொல் தருக. பேலட் அப்படின்னா என்னது? கதை பாடல். Answer option C. துணிவு அப்படின்னா கரேஜ், தியாகம்னா சாக்ரிஃபைஸ், பேச்சாற்றல் அப்படின்னா எலோக்யூஷன் அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் சி கதை பாடல். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் Thondaiman Ilanthiraiyan. Answer option B. ஏன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் நமக்கு சிலபஸில் இருக்கார். ஓகேவா? பொறுத்துக. இருபத்தி எட்டு அவர் எழுதின பாடல் தான் அந்த பெரும்பாணாற்றுப்படையில் வரும். ஸோ அதுக்கு தான் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், மதலை அப்படின்னா தூண். ஓகேவா? நெகிழினா தீச்சுடர். ஸோ டூ ஒன். அழுவம்னா கடல், சென்னினா உச்சி. Two one three four answer option B.
இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இயற்கை வங்கூல் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் கூறுக. வங்கூல் அப்படின்னா காற்று, சி. முப்பதாவது கொஸ்டின், அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள அடிகள் எது அப்படின்னா பட்டினப்பாலை. Answer option D. முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள், எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் திரிசொற்கள் எனப்படும். கூற்று ரெண்டு வந்து வங்கூல் அழுவம் சாச்சினான் என்பன திரிசொற்கள் ஆகும். எளிதில் பொருள் விளங்கக்கூடிய சொற்கள் என்னது? இயற் சொற்கள், திரிசொற்கள் கிடையாது. கூற்று ரெண்டு வந்து கரெக்டாக தான் இருக்குது. வங்கூல் அழுவம் சாச்சினான். திரிசொற்கள்லாம் என்ன அப்படின்னா கற்றவர்களுக்கு மட்டும் பொருள் விளங்கக்கூடியதை தான் திரிசொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ முப்பத்தி ஒன்றாவதுக்கு ஆன்சர் வந்து ரெண்டாவது மட்டும் சரியாக இருக்குது. Answer option D. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சரியான காலத்தில் அமைந்ததை தேர்ந்தெடுக்க. அதாவது நிகழ் அந்த காலத்துப்படி கேட்டிருக்காங்க. அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு வந்திருக்கணும். கண்மணி நாளை பாடம் படிப்பாள் அப்படின்னு இருக்கணும். மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. ஸோ டி பாருங்க, நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். ஸோ இது மட்டும் கரெக்டாக இருக்குது. Answer option D. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், பாரதிதாசன் நூல்களுள் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாண்டியன் பரிசு, அழகின் சிறப்பு, இரண்ட வீடு, குடும்ப விளக்கு எல்லாமே அவர் தான். இசை நிலா வந்து அவர் இல்லை. Answer option C. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் எது அப்படின்னா வெற்பு. முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வாய்த்து கூட்டல் ஈயின். Answer option A. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறியுடன் அமைந்ததை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குது. ஸ்டேட்மெண்ட் அப்படி யாராவது சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு டபுள் கோட்ஸ் வரும். ஸோ ஏ அண்ட் சி வராது. பி அண்ட் டி பாருங்கள், பள்ளி தளம் அனைத்தும் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்றார் பாரதி. கோயில் செய்குவோம், தோள் கொட்டுவோம், இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்தால் நம்ம அரை புள்ளி வைப்போமா? ஸோ கமா வராது, பியும் வராது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி, பள்ளி தலைமனத்தும் கோயில் கோயில் செய்குவோம் அந்த அரை புள்ளி, அதுக்கப்புறம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்றார் பாரதி. ஓகேவா? Answer option D. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், பை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கூறுக. பைனா இளமை. Answer option B. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். அவை பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை மற்றும் விகாரமாகும். சரியா இருக்கு. பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது வெகு வெகுதின்னு சொல்லியிருக்காங்க. வெகுதி இல்லை, அது வந்து பகுதி. ஸோ இது ராங்காக இருக்குது. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டுவது பகுதி இல்லை, விகுதி. ஓகே, டி வந்து பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சாரியை கொடுத்துருக்காங்க, அது வந்து சந்தி. ஸோ எல்லாம் ராங்காக இருக்குது. ஏ மட்டும் கரெக்டாக இருக்குது. பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை மற்றும் விகாரமாகும். ஸோ ஏ மட்டும் கரெக்டாக இருக்குது. Answer option A. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நன்னூலின் படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டு. நாற்பதாவது கொஸ்டின், மிளகாய் வற்றலின் நெடி தும்மலை வரவழைக்கும். நெடி அப்படின்னா நாற்றம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், ஓவியம் வரைபவரை குறிக்கும் வேறு பெயர்களுள் பொருந்தாததனை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மண்ணிட்டாளர் அப்படின்னா சிற்பி. மீதி எல்லாமே கண்ணுள் விலைஞர், வித்தகர், கிளவி வல்லோன் எல்லாமே ஓவியம் வரைபவரை குறிக்கிற சொல் தான். கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோடு கூட்டல் ஓவியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கோட்டு கூட்டல் ஓவியம் வராது. நாற்பத்தி ரெண்டாவதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் முதல் நிலை தெரிந்த தொழில் பெயர் எது அப்படின்னா ஊரு. அதாவது ஊர் உருன்னு இருக்கிறது ஊரு, அந்த மாதிரி வர்றது வந்து முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னு சொல்லுவோம். Answer option A. நாற்பத்தி நாலாவது, தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஷ் இருக்கக்கூடாது. சோம்பல். மடிவு அப்படின்னா சோம்பல், சோம்பல் இருக்கக்கூடாது. நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், நீருலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத குடைப்பது நீர் கூட்டல் உலையில். Answer option C. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். நாற்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், தொட்டனைத்து ஊறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்னும் குரட்பாவில் பயின்று வந்துள்ள அணிநயம். ஸோ தொட்டனைத்து ஊறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அதாவது தோண்ட தோண்ட நீர் வரும் கிணத்துல, அந்த மா அதுபோல் கற்றவர்களுக்கு வந்து கற்க கற்க அறிவு ஊறும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதுபோல் அப்படின்றது மறைந்து வந்திருக்கிறது. ஸோ போல போன்ற ஓம உருபுகள் மறைந்து வருவது என்னது? எடுத்துக்காட்டு ஓமையணி. Answer option B. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஃபோக் ஃபோல்க்ளோர் என்பதன் தமிழாக்கம் தருக. நாட்டுப்புறவியல். Answer option A. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இடராளி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். இடர்னா துன்பம். நல்லா பார்த்துக்கோங்க, கொஸ்டினில் பொருள் கேட்டிருக்காங்களா இல்லை எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களான்ட்டு ஒரு டைம் ரீட் பண்ணிவிட்டு கரெக்டாக போடுங்க. ஸோ இதில் வந்து பொருள் தான் கேட்டிருக்காங்க. இடர்னா துன்பம். Answer option A. ஐம்பதாவது கொஸ்டின், இடர் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக. எதிர்ச்சொல் இட இரவலர் அப்படின்னா புரவலர். ஓகேவா? ஸோ இதில் ஐம்பது கொஸ்டின் முடிஞ்சிட்டு, ஸோ இப்போ வந்து இது வந்து நமக்கு Free test three. So இதில் வந்து நம்ம செவன்த்து புதிய புத்தகம் வர பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட், அதாவது ஃபோர்த்து டெஸ்ட்டில் செவன்த்து ஓல்டு புக் பார்க்கலாம். ஸோ இதில் எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, வேறு எதுவும் டவுட் இல்லை, கொஸ்டின் டவுட்டு வேறு எதுவும் மிஸ்டேக் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஃபோர்த்து டெஸ்ட், அதாவது செவன்த்து ஓல்டு புக்கு டெஸ்ட்டு வந்து பார்க்கலாம். Thank you.